இன்றைக்கான கதை நம்ம ரசியா சுல்தானை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரசியா தான் இந்தியாவையே ஆண்ட முதல் பெண்ணரசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரசியா சுல்தானை பற்றி சொல்லணும்னா, இல்துமிஷ் மறைவுக்கு பிறகு அவருடைய வாரிசுகள் மேலே அவருக்கு நம்பிக்கை இல்லை. அவருடைய ஆண் வாரிசுகள் அனைவரும் ரொம்ப தருதலையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணுறாரு. அதனால ரஷ்யாவை வந்து தன்னுடைய வாரிசாக நியமிக்கணும்னு பார்க்குறாரு. ஆனால் ஒரு பெண் கிட்ட எப்படி நாங்கள்லாம் வேலை செய்யறது? ஒரு பெண் அரசி காட்டுக்கு போவா, வேட்டையாடுவா, படையை வழி நடத்துவா, அவளுக்கு நம்ம வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசவையில் இருந்த உயர்குடியினர்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் பெரிய போராட்டத்துக்கு பிறகு ரஷ்யா வந்து சுல்தானா நியமிக்கப்படுறாங்க. ரஷ்யா வந்து சுல்தானா ஆன பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு அபிசீனியா நாட்டை சேர்ந்த ஒரு அடிமை வந்து கிடைக்கிறாங்க, யாகுத்துன்னு சொல்லிட்டு ஒரு அடிமை. அந்த அடிமைக்கும் ரஷ்யா சுல்தானுக்கும் பொது இடங்கள்ல ஒரு நெருக்கம் வந்து அதிகமாகுது. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா, அந்த யாகூத் அப்படிங்கிற அடிமையை வந்து கொலை செய்யறாங்க. அதுக்குள்ள நாட்டில் வந்து பல்வேறு இடத்துல கிளர்ச்சி ஏற்படுது. அந்த கிளர்ச்சியை முக்கியமாக பங்கு வகித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அல்துனியா அப்படின்றவர். அவர் வந்து பனிட்டா அப்படின்ற ஒரு நாட்டுடைய ஆளுநராக இருக்கார். அவர் ரஷ்யா வந்து சிறைப்பிடிக்கிறார். சிறைப்பிடிக்கப்பட்ட ரஷ்யா கொஞ்ச நாள்ல அல்துனியாவுடைய அன்பை வந்து பெற்றுறாங்க. ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சுட்டு டெல்லி நோக்கி வரும்போது உயர்குடியினருக்கெல்லாம் கோபம் வருது. யாரை நம்ம எதிர்த்தோமோ அவங்களையே வந்து அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டு நம்ம டெல்லியை நோக்கி வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கோவப்படுறாங்க. தலைநகரை நோக்கி எப்படி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது அவங்க ஒரு வழி வழியில் ஒரு கூடாரத்தை வந்து போடுறாங்க. அந்த கூடாரத்துக்குள்ளே நுழைஞ்சு என்ன பண்ணுறாங்கன்னா, தூங்குற டைம்லேயே வந்து ரெண்டு பேரையும் வந்து கொலை பண்ணிடுறாங்க. இன்றைக்கான கேள்வி, ரஷ்யாவின் அடிமையின் பெயர் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முதலில் அனுப்பக்கூடிய மூன்று நபர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும்.